Hi friends, welcome to Vasantham விலாகுங்க. நம்ம மாடி தோட்டத்தில் நிறைய ரோஜாக்கள் பூத்துருக்குதுங்க. ஏன்னா இப்போ வந்து வின்டர் வந்ததுனால நம்ம ரோசஸ்க்கு ரொம்ப கொண்டாட்டமாக இருக்கும். நிறைய பூக்கள் பூத்துருக்குது. அதில் பன்னீர் பட்டன் ரோஸ் நம்ம தோட்டத்தில் நிறையவே இருக்கிறதுனால எப்படியோ ஒரு நூறு பூக்கள் இருக்குங்க. பன்னீர் பட்டன் ரோஸ் நிறையவே பூக்கள் அறுவடை எடுத்திருக்கு. இதுக்கு எதுவுமே நான் கேர் பண்ணவே இல்லைங்க. ஸ்ப்ரே கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. அடி உரம் மட்டும் கொஞ்சம் போட்டேன். அதுவும் பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி போட்டது. கொஞ்சம் வந்து எப்சம் சால்ட்டு கொஞ்சமும் கொஞ்சம் டிஏபியும் கொடுத்தேன். மற்றபடி எதுவுமே பண்ணவே இல்லை. ஆனால் பூத்து குலுங்குதுங்க. ஆனால் ஆக்சுவலாக வந்து ரோஜாக்கள் நிறைய பூக்கணும்னா கொஞ்சம் ஸ்ப்ரே மேல் ஸ்ப்ரே கொடுக்கும்போது நல்லா பெருசாகவும் பூக்கும், நல்லாவும் பூக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் இப்போ மழை காலம் வந்தோடனே கொஞ்சம் கட் பண்ணி கண்டிப்பாக கட் பண்ணி விடணுங்க. கட் பண்ணி விட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு சூப்பராக அழகாக பெருசாகவும் பூக்கும், ஹெல்த்தியான பூக்கள் நம்மளுக்கு கிடைக்கும். என்கிட்ட வந்து பன்னீர் பட்டன் ரோஸ் ஒரு செடி தான் இருந்தது. நான் பதியம் போட்டு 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 நான் என்கிட்ட ஒரு அஞ்சு ஆறு செடி உருவாக்கி வச்சுருக்கேங்க. ஈஸியாக வளருங்க. பன்னீர் பட்டன் ரோஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம கட் பண்ணி வச்சாவே வந்துடும். நம்மக்கிட்ட வந்து பெங்களூர் ரோஸும் இருக்குது. எல்லா வெரைட்டிஸும் வச்சுருப்பாங்க. ஓரளவுக்கு எல்லா வகையும் இருக்கும். நாட்டு வெரைட்டிஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் இந்த பன்னீர் பட்டன் ரோஸ், பன்னீர் ரோஸ், நாட்டு பன்னீர் ரோஸ் எல்லாமே இருக்குது. அழகாக பூத்து குலுங்குங்க. இதையும் வாசனை வரும். ரோஜா பிரியர்கள் இருந்தால் கண்டிப்பாக பன்னீர் பட்டன் ரோஸ் நம்ம மாடியில் வைக்க வேணுங்க. ஏன்னா அதுக்கு லோ மெயின்டெனன்ஸு, எந்த கேரும் கொடுக்க தேவையே. அதனால் மாடியில் கண்டிப்பாக நம்ம பன்னீர் ரோஸ் வைக்கணுங்க. என்கிட்ட வந்து நாட்டு வெரைட்டிஸ் எல்லாமே தஞ்சாவூர் பன்னீர் ரோஸ், ஒயிட் பன்னீர் ரோஸ், அதுக்கப்புறம் நார்மல் பன்னீர் ரோஸ், அப்புறம் டமாஸ்க் பன்னீர் ரோஸ், அந்த பன்னீர் ரோஸ் வகை எல்லாமே நாட்டு வெரைட்டிஸ் எல்லாமே கொஞ்சம் நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஏன்னா ரோசஸ் எனக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால நான் அதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அடி உரமும் மேல் உரமும் ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக இந்த வின்டர் டைமில் கொடுக்கும்போது நான் வந்து கொடுக்குற உரங்கள்னு பார்த்தீங்கன்னா சீவீட், எப்சம் சால்ட்டு, அதுக்கப்புறம் லிக்விட் ஃபெர்டிலைசர்னு பார்த்தீங்கன்னா நம்ம புண்ணாக்கு கரைசல் கூட கொடுக்கலாங்க, நல்லாவே பூக்கும். இந்த நான் டிஏபி வந்து ஒரு தடவை கொடுப்பேங்க. இந்த வின்டர் டைமில் மழை நல்லா பெய்யும் போது நம்ம கொடுக்கும்போது பூக்கள் வந்து நல்லாவே கொடுக்கும். ஏன்னா ரோசஸ்க்கு வந்து கொஞ்சம் ஆர்கானிக் இன்ஆர்கானிக் கொடுக்கும்போது நல்லாவே பூக்களே நம்மளுக்கு அறுவடை கொடுக்குங்க. அதே மாதிரி என்பிகே என்பிகே ஃபெர்டிலைசரும் நல்லாயிருக்கும். மேல் உரம் அடி உரம் ரெண்டுமே மாற்றி மாற்றி கொடுக்கும்போது தான் நல்லா பூக்களை நம்மளுக்கு கொடுக்கும். மேல் உரம்னு பார்த்திங்கன்னா நம்ம கெம்முன்னு ஒன்று ஒரு ஐட்டம் இருக்குங்க. அது வந்து ஸ்ப்ரே பண்ணோம்னா அந்த பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கும். இந்த வின்டர் டைமில் நிறைய பூச்சி தாக்குதல் வருங்க. கண்டிப்பாக நம்ம ஸ்ப்ரே கொடுக்கும்போது ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை ஸ்ப்ரேவும் அடி உரமும் கொடுத்தோம்னா கண்டிப்பாக பூக்கள் நீங்களும் நல்லா அறுவடை பண்ணலாம். மண்கலவைங்க, மண்கலவை மெயின் முக்கியம். கொக்கோபீட் எருவு செம்மண்ணுங்க. நல்லா லூஸ் மண் இருக்கும்போது ரோஜாக்கள் ஈஸியாக வேர் போய் நல்லாவே பூக்கள் கொடுக்குங்க. என்கிட்ட எல்லா ரோஜாவும் நல்லாவே பூக்குங்க. பன்னீர் பட்டன் ரோஸ் தான் கிடையாது, எல்லா வகையும் இருக்கும். செவன் டேஸ்லாம் செமையாக பூக்குங்க. செவன் டேஸ் சூப்பராக பூத்துட்டே இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும். என்கிட்ட எல்லோ, சாண்டல், பிங்க்கு மூணு வகை செவன் டேஸும் இருக்குது. நல்லாவே பூக்களை அறுவடை கொடுக்குங்க. எவ்வளோ பூக்கள் பார்த்திங்கன்னா எல்லாமே நான் வந்து இன்றைக்கி நிறைய பூக்கள் அறுவடை பண்ணி எடுத்தேன். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரோசஸ் போடுவேன். எனக்கு டப்பிங் பண்ணி தான் கொடுக்க முடியாது. நிறைய பூக்கள் அறுவடை தான் நிறைய காட்டுவேன். ரோசஸ், மல்லிகை வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம மாடி தோட்டத்தில் இருக்குது. பூக்கள் எனக்கு பிடிக்குன்றதுனால நிறைய இருக்கும். பழமரங்களும் வச்சுருப்பாங்க. டெய்லியுமே நம்மளுக்கு செம்பருத்தி பூக்கள்லேருந்து, மல்லிகை பூக்கள்லேருந்து, ரோஜாக்கள்லேருந்து எல்லாமே அறுவடை. ரோசஸ் வந்து டெய்லியும் எடுக்க வேண்டாம், ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து எடுத்தோம்னாவே நல்லாவே இருக்கும். ஏன்னா கொட்டாது. நாட்டு வெரைட்டிஸ் மட்டும்தான் கொட்டும். நம்ம மாடி தோட்டத்தில் இன்றைய அறுவடைங்க. அதனால் ரோஜாக்கள் ஈஸியாக பராமரிக்கலாம், நல்லாவே வளரும். மண்கலவை, ஃபெர்டிலைசர் இது மட்டும் பார்த்துட்டு தண்ணி வந்து ஒன்று விட்டு ஒரு நாள் கொடுத்தீங்கன்னாவே நல்லா பூக்களை அறுவடை எடுக்கலாம். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.